தெளிவான மனநிலை. கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் தெளிவான மனநிலை வேண்டும் என்று அறிவுரை சொல்கின்றார் தூய பவுல். எந்த காரணத்தை கொண்டும் யாராவது ஒருவர் வந்து கத்தோலிக்க திருச்சபையை பற்றியோ, இயேசு கிறிஸ்துவை பற்றியோ, நற்கருணையை பற்றியோ, இறை வாக்குகளை பற்றியோ, பைபிளை பற்றியோ தவறான கருத்துக்களை கூறும் பொழுது அதனால் குழம்பி போய் நாம் குழப்பத்திற்கு உள்ளாகக்கூடாது. அதற்கு மாறாக தெளிவான மனநிலையை பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் பவுல் இன்று கூறக்கூடிய கருத்து. ஏன் அவ்வாறு சொல்கிறார் தெரியுமா? தெசலோனிக்க மக்கள் அலைப்பாயும் மனநிலையோடு இருந்தார்கள். அந்த ஒரு காரணத்தால் தான் யார் வந்து எதை கூறினாலும் சரி அவர்கள் அதுவே உண்மை என்று ஏற்றுக்கொண்டு பவுலும் அவரது சீடர்களும் போதித்த உண்மையான போதனை தவறானதோ என்று குழம்பி போய் நின்றார்கள். அப்பேற்பட்ட மக்களுக்குத்தான் பவுல் தெளிவாக சொல்கின்றார், உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். கிறிஸ்து ஒருவரே, அவர் உருவாக்கியது ஒரே ஒரு திருச்சபையே, அவர் கொடுத்தது ஒரே ஒரு இறைவாக்கே, அவர் கொடுத்தது ஒரே ஒரு நற்கருணையே. ஆகவே திருச்சபையின் போதனைப்படி நற்கருணையை மையமாக வைத்து இறைவாக்குகளை அடிப்படையாக வைத்து உங்கள் விசுவாசம் அமையட்டும். ஆக நீங்கள் நாள்தோறும் தெளிவான மனநிலையை பெற வேண்டும் என்று கேட்டால் பைபிளை படியுங்கள். பைபிளை படித்து அதற்கான விளக்கத்தை உரியவர்களிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு இப்படித்தான் இந்த வாசகம் நமக்கு கூறுகிறது, இதுதான் இதனுடைய விளக்கம் என்று புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, திருச்சபை நமக்கென்று நிறைய போதனைகளை கொடுத்திருக்கின்றது. அந்த போதனைகளை கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு பெயர்தான் மறைக்கல்வி. குழந்தை பருவத்திலிருந்தே மறைக்கல்விக்கு நாம் சென்றிருந்தால் நிச்சயமாக கிறிஸ்துவை பற்றியும் பைபிளை பற்றியும் நற்கருணை பற்றியும் தெளிவான மனநிலையோடு நாம் இருந்திருக்க முடியும். அது தவறும் பொழுதுதான் தெளிவற்ற மனநிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். ஆக பைபிளை படிப்போம், மறைக்கல்விக்கு செல்வோம், நமக்கு தெளிவான மனநிலை வரும். தற்காலத்திலெல்லாம் குருமடங்களில் ஆன்லைன் வகுப்புகள் கூட பைபிளை பற்றியும் திருச்சபை பற்றியும் திருச்சபை சட்டத்தை பற்றியும் எடுக்கிறார்கள். அவற்றிலெல்லாம் நாம் சேர்ந்து அவற்றை படித்து கொண்டால் தெளிவான மனநிலை வருவதற்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆகவே தெளிவான மனநிலை பற்றி குழப்பத்தை நீக்கி விசுவாசத்தோடு வாழ்வோம்.